நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். சென்னையில் மழை பெஞ்சிக்கிட்டு இருக்கு, நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. இன்னைக்கு இன்னும் ரெண்டு நாளைக்கு மழை இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நான் கோயம்பேடு பக்கத்தில் தான் நிற்கிறேன். நம்ம வீடு இல்லாதவங்க, சென்னையில் வீடு இல்லாமல் பிளாட்ஃபாரத்தில் தங்குறவங்க எல்லாருமே இன்னைக்கு கோயம்பேடு அரசு என்னது பேருந்து நிலையத்தில் சிஎம்பிடியில் என்ன பண்ணியிருப்பாங்க, தஞ்சம் புகுந்திருப்பாங்க. இன்னைக்கு நாளைக்கு இன்னும் மழை விட்டுற வர அவங்களுக்கு இன்னைக்கு நம்ம என்ன பண்ணலாம், டின்னர், நாளைக்கு டிஃபன், லஞ்சு, அந்த மாதிரி வீடு இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை உணவு அளிக்கலாம். ஓகேங்களா? இப்போதைக்கு நம்ம ரெக்கவரிங் ஹேண்ட்ஸில் இருக்கிறது நாலாயிரம் ரூபாய். மனம் இருந்தால் என்ன பண்ணுங்க, ஒருத்தருக்கு சாப்பாடு நூறுரூபா, ம் நூறுரூபா கணக்கு பண்ணி எத்தனை பேருக்கோ அத்தனை பேருக்கு போட்டு விடுங்க. நம்ம வாலிப தம்பிமார்கள் என்ன பண்ணுவாங்க, போய் உங்கள் சார்பாக கொடுத்துட்டு வருவாங்க. ஃபண்ட்ஸு கொஞ்சம் அதிகமாக வந்துச்சு அப்படின்னா ஒரு போர்வை பெட்ஷீட்டு கூட என்ன பண்ணலாம், அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஒரு வாழைப்பழம் வாங்கலாம், தண்ணி பாட்டில், இந்த மாதிரி மனம் இருந்தால் போட்டு விடுங்க. களத்தில் இறங்கி பொருட்கள் கொடுக்கறதுக்கு நம்ம வாலிப தம்பிமார்கள் இருக்காங்க. பணம் உங்களுடையது, உழைப்பு என்னுடையது, ப்ளஸ் நம்ம வாலிப தம்பிமார்களுடையது. நீங்களும் அதை இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கவங்களும் அவங்கவுங்க ஏரியாக்களில் இதே மாதிரி bus stand bus stand railway ஸ்டேஷனில் வீடு இல்லாமல் இருக்கிறவங்களுக்கு போய் ஒருவேளை உணவு வாங்கி கொடுங்க. நன்றி.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
மக்கள் நல்வாழ்வு கண்டிடவே சேவை செய்வது நம் கடமை.
தேசமே நமது நேசம், தேசமே நமது வாசம், தேசமே நமது சுவாசம், சந்தோஷம்.